அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று எண்பத்தி ஐந்து ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பனிரெண்டு ஜம்பூத்விபே தாதகி சண்டை ஐராவத கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரிம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ഐരാവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാള പിന്ദഗതീർഗര പരമജനദേവയ നമഗ്രീം ദാദഗീണ്ഡ പൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാള ശ്രീ പിന്ദഗതീർഗര പരമജനദേവയ നമക ഓം രീം ദാദഗീഷ പൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്ര ഭവിഷ്യഗാള ஸ்ரீ பிந்தீர் பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தவிஷய ஸ்ரீ பிந்தகிர் பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாீர்ஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தவிஷியகால ஸ்ரீ பிந்தகங்கர பரமஜன தேவாய நம ீம் தாகி ஷண்டபூர்வவிஜய ஐராவ கஷ்யர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்டபூர்வ விஜயமேரு ஐராவதேற்றஷ ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி பூர்வ விஜயமேரு ஐராவத பவிஷ்ய ஸ்ரீ ஐராவதேத்தவிஷய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி பூர்வ விஜயமேரு ஐராவத பவிஷ்ய ஐராவதேத்தவிஷய श्रीपिन्दगतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः